கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, நிறைய பேர் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்முடைய கஷ்டத்துல நம்மளுடைய கண்ணீர்ல ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டதாகவும் ஆண்டவர் நம்மளுடைய அருகாமையில இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பாடல் வரிகள் ரொம்ப அழகா உண்டு. பாறைக்குள் தேரையை வைத்தவன் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்ததும் நீர். பாறைக்குள் தேரையை வைத்ததும் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்ததும் நீர். பாறைக்குள் இருக்கிற தேரைக்கே உணவு கொடுத்து ஜீவனை கொடுத்து போஷிக்கிற நம்முடைய அப்பா அவருடைய சாயல்ல படைக்கப்பட்டு அவருடைய உள்ளங்கையில பொறிச்சு வச்சிருக்கிற நமக்கு எவ்வளவா செய்ய மாட்டாரு. சிந்திப்போம், நம்பிக்கையோடு வாழ்வின் பயணத்தை தொடர்வோம்.